Sri குருப்யோ நமஹ. Vedaghosham யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸ் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரணும்னா Vedaghosham யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்கி ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி பெல் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணினேன்னா உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷனும் வரும். தீபாவளி நரக சதுர்தசியும் அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறம் பிராத்ருத்விதீயா Yamadwiteeya இப்படின்னு ஒரு ரொம்ப உன்னதமான அனுஷ்டான விதானம் நம்ம ரிஷிகள் தர்மசாஸ்திரத்தில் நமக்கு சொல்லி கொடுக்கிறார். சுக்லபக்ஷ த்விதீயை அமாவாசை கழிஞ்சு ரெண்டாவது நாள் Yamadwiteeya பிராத்ருத்விதீயா இப்படின்னு அண்ணா தம்பி தன்னுடைய தங்கையோ அக்காவோ வீட்டில் போய் சாப்பிட்ற இந்த விதானத்தை பிராத்ருத்விதீயா இப்படின்னு சொல்கிறோம். இது ஏன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், யமோ யமுனாயா பூர்வம் போஜித ஸ்வகிருஹே ஸ்வயம். யமுனா யமனோட தங்கை. ரொம்ப வருஷ காலத்துக்கு முன்னாடி யமுனா தன்னுடைய அண்ணா யமனை கூப்பிட்டு வீட்டில் இது மாதிரி இந்த நாள் அன்னைக்கு ஆகாரம் பண்ணி வச்சா. அதோ யமத்விதீயா சா புரோக்தா லோகே யுதிஷ்டிர. அதனால இந்த நாளுக்கு யமத்விதீயான்னு பேரு. அதனால யமனோடையும் யமனோட தங்க யமுனையோட ஆசீர்வாதத்தினால இந்த அனுஷ்டானத்தை பண்ணா அக்கா தம்பியோ அண்ணா தங்கையோ இவாளுக்குள்ள ஒத்துமை நிறைய ஏறும், நிறைய அவளுக்கு இதில் பலன்கள் கிடைக்கிறது. அது என்னன்னு பார்ப்போம். அஸ்யாம் நிஜகிரகேன போக்தவ்யம் யத்னேன பகினி ஹஸ்தா போக்தவ்யம். இன்னைக்குனா இந்த நாள் அன்னைக்கு நிஜகிரகே சொந்த வீட்டில் சாப்பிடாதே, பகினி ஹஸ்தம் உன்னுடைய தங்கையோ அக்காவோ அவாத்துல அவசியமாக போய் சாப்பிடணும். தேன தனதானிய சுகலாப வஸ்திராலங்கரணைஹி சர்வா பகின்யா பூஜ்யாக. அதனால தங்கையோ அக்காவாத்துக்கு போகும்போது அவளுக்கு வஸ்திரங்கள், ஆபரணங்கள், நகை நட்டு இதெல்லாம் எடுத்துண்டு போகணும். இதில் வந்து தனதானிய சுகலாபம் நிறைய கிடைக்கும். இப்போ ஒருத்தர் வந்து கேட்குறார், எனக்கு தங்கையோ அக்காவோ இல்லைன்னா ஒத்தனா பிறந்திருக்கேன், என்ன பண்ணுறது? அதுக்கும் தர்மசாஸ்திரத்தில் பதில் இருக்குது. ஸ்வபகின்ய அபாவே மித்ராதி பகின்யா பூஜ்யாக. உன்னுடைய ஃப்ரெண்டோட அக்காவோ தங்கையோ இருந்தால் அவாத்தில் போய் சாப்பிடலாம். ஏன்னா அவளும் இது மாதிரி உன்னுடைய தங்கையோ அக்காவோ மாதிரி. அதனால பகின்யாபி பிராத்ரு பூஜனே அவைதவ்யம் பிராத்துஹு சிரஞ்சீவினம் ததாகரணே சப்த ஜன்மசு பிராத்ருநாசா. இந்த Yamadwiteeya பிராத்ருத்விதீயா அன்னைக்கு ஒரு தங்க அண்ணனோ தம்பிக்கோ சாப்பாடு போட்டாலோ அவ விதவையா ஆக மாட்டா.
எந்த அண்ணனோ தம்பியோ தங்கையோ அக்காவாத்துல போய் சாப்பிட்றானோ அவனுக்கு ஆயுசு ரொம்ப கெட்டியா இருக்கும். ததாகரணே இது மாதிரி பண்ணலேன்னா சப்த ஜென்மசு பிராத்ருநாச, 7 ஜென்மத்துக்கு தனியாக தான் பிறந்தாகணும், அண்ணாவோ தம்பியோ உனக்கு கிடைக்காது அப்படின்னு இது மாதிரி ஒரு வார்னிங் ரிஷிகள் எல்லா அக்கா தங்கைகளுக்கும் கொடுக்கறா. அஸ்யாம் யமுனா ஸ்நானம் அபராஹணே சித்திரகுப்த யமதூத சகித யமபூஜனம் யம அர்க்யம் அர்க்யதானஞ்ச விஹிதம். இன்னைக்கு அந்த எல்லா அக்காவும் தங்கைகளும் யமனையும் சித்திரகுப்தனையும் மனசுல நினச்சிண்டு யமனுக்கு ஒரு அர்க்ய பிரதானம் பண்ணணும். அந்த அர்க்ய பிரதானத்தோட மந்திரங்கள் என்ன? Yeh-yehi மார்த்தாண்டஜ பாஷஹஸ்த யமாந்தகாலோக தராமரேஷ பிராத்ருத்விதீயா கிருததேவ பூஜாம் கிருஹாணச்சார்க்யம் பகவன் நமஸ்தே. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை எப்படி பிரயோகம் பண்ணுறது அப்படின்னா, ஒரு சொம்புல ஜலத்தை எடுத்துண்டு தெற்கு திசையில பார்த்துண்டு இந்த தங்கையோ அக்காவோ மத்தியான சமயத்தில் அவ அண்ணாவோ தம்பியோ ஆற்றுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரெடியாக உட்காந்துட்டு இருக்கிற சமயத்தில் சாப்பாடு போடுறதுக்கு முன்னாடி இந்த சொம்பில் இருக்கிற ஜலத்தை தெற்கு திசையில் கொண்டு போய் இந்த மந்திரத்தை சொல்லி விடணும். இதில் வந்து இவ வந்து யமனை பிரீத்தி பண்ணுறதுக்காக யமனோட பேர் மார்த்தாண்டஜ பாஷஹஸ்த யமாந்தக லோக தராமரேஷ இதெல்லாம் சொல்லி உனக்கு நான் நமஸ்காரம் பண்ண போகிறேன், என்னுடைய அண்ணாவோ தம்பியோ வந்திருக்கார், அவருக்கு நான் சாப்பாடு போட போகிறேன்னு இதை அர்க்கியத்தை முதல்ல கொடுத்து யமனை பிரீத்தி பண்ணினதுக்கு அப்புறம் அண்ணாவோ தம்பியோ யார் வந்து உட்காந்துட்டு இருக்காளோ அவ சாப்பிட்ற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லணும் அவளுக்கு முன்னாடி. பிராத்தா ஸ்வானுஜாதா அகம் புங்ஷ்வ பக்தமிதம் சுபம் பிரீத்தையே யமராஜஸ்ய யமுனாயாம் ச விசேஷதா. ஹே பிராத்தாவே, நான் உன்னுடைய கூட பிறந்தவள், நான் ரொம்ப அழகாக இதெல்லாம் சமைச்சு கொண்டு வந்திருக்கேன் ரொம்ப பக்தியோட, இதை நீ சாப்பிடு, உனக்கு சுபமாக இருக்கும். இதை சாப்பிட்டா யமராஜனுக்கும் யமுனா, யமராஜனோட தங்க யமுனாக்கும் பிரீத்தி அடைஞ்சு அவ ரெண்டு பேரும் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவா அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லி அண்ணாவையோ தம்பியோ சாப்பிட சொல்லி நம்ம சாப்பாடு போடணும். இது வந்து பிராத்ருத்விதீயா. இது வந்து தர்மசாஸ்திரத்தில் இருக்குது. இது வடக்கே நிறைய பேர் இப்பவும் கொண்டாடின்னு இருக்கா. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இது சம்பிரதாயத்தில் எப்போவோ பல வருஷ காலங்களுக்கு முன்னாடி விட்டு போச்சு. ஆனால் தர்மசாஸ்திரம்ங்கிற கிரந்தம் எல்லாருக்கும் ஒன்று தான், ரிஷி வாக்கியம்ங்கிறது எல்லாருக்கும் ஒன்று தான். அதனால இந்த அனுஷ்டானத்தை அவசியமாக எல்லாரும் திரும்ப பண்ணணும். திரும்ப இந்த அனுஷ்டானத்தை ஏற்றுண்டு இந்த வாக்கியங்களை பரிபாலனம் பண்ணினாதான் நம்ம சனாதன தர்மம் பெருசாக நிலச்சி நிற்கிறதுக்கு அனுகூலமாக இருக்கும். நமோ நமஹ.